அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்துக்கு என்னென்ன உரங்கள் வைக்கலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வருஷத்துக்கு தென்னை மரத்துக்கு எப்போதும் நம்ம இரண்டு உரங்கள் நம்ம வைப்போம். ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம ரொட்டீனாக நம்ம உரம் வச்சுக்கிட்டு இருப்போம். இப்படி வைக்கக்கூடிய உரங்களில் நம்ம என்னென்ன சத்து உள்ள உர உரங்களை வாங்கி நம்ம வைக்கலாம். பெரும்பான்மையாக என்ன பண்ணுறாங்கன்னா பதினேழு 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 வாங்கி வைக்கிறாங்க, பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு வாங்கி வைக்கிறாங்க. அதை விட்டிங்கன்னா இன்னும் பலவிதமான உரங்களை வாங்கி ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி இருக்க பட்சத்தில் சில ஃபார்மர் வந்து கேட்குறது என்னென்னா, சரியான முறையில் நம்ம எந்த மாதிரி உரங்களை வைக்கலாம் அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி, அதை பற்றி நம்ம ஒரு முழுமையான கொஞ்சம் தெளிவான ஒரு வீடியோ போடலாம்னு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே ஃபாலோ பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தென்னை மரத்தை பற்றி பார்த்துடலாம். பூ அதிகமாக எடுத்து காய் அதிகமாக காய்க்கிறதுக்கு தென்னை மரத்துக்கு என்னென்ன சத்துக்கள் தேவை அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக தேவைப்படக்கூடியது அனைத்து பயிருக்குமே அதிகமாக தேவைப்படக்கூடிய சத்து வந்து இந்த என்பிகே தான். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ், அதுக்கப்புறம் வந்து சிஎம்எஸ் கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர், அதுக்கப்புறம் வந்து மைக்ரோநியூட்ரியன் தேவைப்படும். மைக்ரோநியூட்ரியன் பார்க்கும்போது zinc, ferrous, copper, boron, magnesium இது மாதிரி ஒவ்வொரு சத்துக்களும் அது பாட்டுக்கு தேவைப்பட்டுக்கிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம சரியான அளவுலையும், அதாவது சரியான அளவும் அது கூட வந்து சரியான நேரத்தில் நம்ம கொடுக்கும்போது மட்டும்தான் தென்னை மரம் வந்து ரொட்டீனாக வந்து காய்கள் வந்து ஒரே நம்ம இந்த வெட்டுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் நம்ம ஒரு வெட்டி வெட்டிட்டு அடுத்த வெட்டி நம்ம ஐம்பத்தஞ்சு நாளில் வெட்டும்போது காய் குறையாமல் கொஞ்சம் கூடுறதுக்கு நம்ம சரியான நேரத்துலையும் சரியான அளவு நம்ம உரம் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து காய்கள் வந்து அதிகமாக பிடிக்கும். இந்த வீடியோ வந்து நம்ம கன்று மரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. கன்று மரத்துக்கு வந்து நான் அடுத்ததாக ஒரு தனியான ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து காய் காய்க்கிற மரத்துக்கு மட்டும் நம்ம என்னென்ன உரங்கள் வைக்கலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா சொன்னால் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். அதனால் அது தனி வீடியோவை பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து இப்போ தெளிவாக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப என்பிகேன்னு சொன்னேன். என்பிகேல வந்து நம்ம யூரியா கொடுக்கலாம், அடுத்து பொட்டாஸ் கொடுக்கலாம், அடுத்தது எஸ்எஸ்பின்னு கொடுக்க சொல்லக்கூடிய சூப்பர் உரம் கொடுக்கலாம். இது கூட வந்து நம்ம சிஎம்எஸ் ஆட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ சொன்னது வந்து எந்த விகிதத்தில் கொடுக்கலாம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு மரத்துக்கு நம்ம யூரியா கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கால் கிலோவிலேருந்து நம்ம அரை கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். நம்ம அரை கிலோ யூரியா நம்ம வச்சுக்கலாம். அது கூட வந்து எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ, அது கூட வந்து பொட்டாஸ் வந்து ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ, அது கூட சிஎம்எஸ் வந்து ஒரு மரத்துக்கு அரை கிலோ. இந்த அளவில் நம்ம கொடுத்தாலே போதுமான அளவாக இருக்கும். இப்படி இந்த நாலு உரங்களையும் நம்ம கலந்து கொடுக்கும்போது பயிர்களுக்கு ஒரு மரத்துக்கு வந்து மூணு கிலோ அளவில் நம்ம கொடுப்போம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், யூரியாவில் வந்து நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் இருக்குது. நைட்ரஜன் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது நம்ம பயிரில் ஒளிச்சேர்க்கை அதிகமாக நடைபெறதுக்கு எப்படி இருந்தால் நைட்ரஜன் சத்து தேவைப்படும் தென்னை மரத்துக்கு. அதாவது ஒளிச்சேர்க்கைனா அது பூ பூத்து அது காயாக மாறுறதுக்கு நைட்ரஜன் சத்து இல்லாட்டினா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதேமாரி இலைகள் நல்லா பச்சையாக இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நைட்ரஜன் சத்து ரொம்ப தேவைப்படும். அடுத்து வந்து பாஸ்பரஸ் சத்து, அதுக்கு வந்து நம்ம சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுத்துருக்கோம்.
சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டில் பதினாறு பர்சன்டேஜ் பாஸ்பரஸும் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் சல்ஃபரும் பதினோரு பர்சன்டேஜ் வந்து கால்சியமும் இருக்குது. இது கூட வந்து நம்ம எம்ஓபி கொடுத்துருக்கோம், அதாவது மியூரேட் ஆஃப் பொட்டாசுன்னு சொல்லுவாங்க. இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாசு உரத்தில் அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் பொட்டாசு சத்து இருக்குது. அடுத்து வந்து நம்ம சிஎம்எஸ் ஒரு மரத்துக்கு அரை கிலோ சொல்லியிருக்கோம். இதுவும் கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் அப்படின்ட்டு. இப்போ நம்ம சொன்னதில் நீங்கள் பார்க்கும்போது சத்துக்கள் வந்து எல்லாமே சரி விகிதத்தில் இருக்கும். என்பிகேயும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து செகண்டரி மைக்ரோநியூட்ரியனாக சிஎம்எஸ் கலந்து கொடுக்கறதுனால பயிர்களுக்கு தேவையான சத்து வந்து கிடச்சிருது. இதோட விலை எவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு மரத்துக்கு அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது ரூபா வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மூட்டை யூரியோட விலை வந்து அதிகபட்சம் நம்ம முந்நூறுவானே வச்சுக்கலாம். முந்நூறுவான்னு வைக்கும்போது ஒரு மரத்துக்கு நம்ம அரை கிலோ சொல்லியிருக்கோம். அரை கிலோன்னு பார்க்கும்போது ஒரு மூணு ரூபா ஐம்பது பைசா வரும். இது கூட வந்து நம்ம ஒரு கிலோ வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் உரத்தை வாங்கி பயன்படுத்த சொல்லியிருக்கோம். அதாவது சூப்பர் வந்து ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ வாங்கி பயன்படுத்த சொல்லியிருக்கோம். இதோட விலை என்னன்னு பார்க்கும்போது நம்ம அதிகபட்சமாக சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை அறநூறுவான்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு கிலோ வந்து ஒரு பன்னெண்டு ரூபா வரும். இது கூட வந்து நம்ம பொட்டாஸ், இது இந்த எம்ஓபி, இந்த பொட்டாஸ் தான் இருக்கிறதுலே ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ஹையி. இதுதான் ஒரு கிலோ பொட்டாஸ் வந்து ஒரு முப்பத்தாறு ரூபா வரும். சிஎம்எஸ் வந்து ஒரு பத்து ரூபா வரும். இதெல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு அறுபது ரூபா அந்த அறுபத்தி ஒரு ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இதை தான் நான் சொல்லியிருக்கேன், ஒரு மரத்துக்கு அறுபது ரூபாலேருந்து அறுபத்தொரு ரூபா கணக்கு வரும் அப்படின்னு. இப்போ சொன்ன இந்த உரங்கள் மட்டும் போதுமா அப்படின்னு கேட்கும்போது இந்த உரங்கள் வந்து என்பிகே இது எல்லாத்துக்குமே போதும். ஆனால் இந்த கோணக்காய் வராமல் இருக்கிறதுக்கு, பூக்கள் அதிகமாக எடுக்கிறதுக்குலாம் நம்ம மைக்ரோநியூட்ரியன் நம்ம கொடுத்து தாங்க ஆகணும். ஏன்னா இது வந்து தென்னை மரம் வந்து கொஞ்சம் பல நாள் பயிர், இது வந்து கொஞ்சம் பெரிய மரம் தான். இது மரப்பயிர்களுக்குலாம் இந்த மைக்ரோநியூட்ரியன் பற்றாக்குறையும் அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் சில மரத்தில் பார்க்கலாம், அந்த ஒல்லிக்காய் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். பல நாள் இருக்காது, ஆனால் திடீர்னு இருக்கும். அதே மாதிரி வந்து உள்ளே வந்து பருப்பு இல்லாமல் வந்து காய்கள் இருக்கும். அதேமாரி பூக்கள்லாம் அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சுட்டு இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு மைக்ரோநியூட்ரியன் பற்றாக்குறை ஏற்படும் போது இந்த ஒவ்வொரு சிம்டம்ஸ் வந்து தென்னை மரம் வந்து நம்மள்ட்ட காட்டிக்கிட்டு இருக்கும். அதனால் நம்ம மைக்ரோநியூட்ரியன்ட்டும் நம்ம வருஷத்துக்கு நம்ம ரெண்டு டைம், அதாவது ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஒரு மரத்துக்கு நம்ம மைக்ரோநியூட்ரியன் நம்ம எவ்வளோ கொடுக்கலான்னு பார்க்கும்போது முந்நூறு கிராம்லேருந்து ஐநூறு கிராம், அதாவது முந்நூறு டு அரை கிலோ வரைக்கும் நம்ம மைக்ரோநியூட்ரியன் ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த மைக்ரோநியூட்ரியன் பற்றாக்குறை இல்லாமல் காய்கள் வந்து தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ வந்து நம்ம பேரூட்டச்சத்து, அதாவது இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன இந்த என்பிகே சிஎம்எஸ் இந்த உரங்களையும் நம்ம கலந்து இந்த மைக்ரோநியூட்ரியன் கலந்து வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னு பார்க்கும்போது ஒரு டைம் வந்து இந்த பேரூட்ட சத்து உரங்கள், அதாவது என்பிகே, இந்த சிஎம்எஸ், அதாவது யூரியா, பொட்டாசு, இந்த சிஎம்எஸ்லாம் சொன்னேன்ல, அந்த ஃபஸ்ட்டு சொன்ன இந்த உரங்கள்லாம் ஒரு டைம் வச்சுருங்க. அது வச்சதுக்கப்புறம் மைக்ரோநியூட்ரியன் வந்து தனியாக வைங்க. ஏன்னா ஃபீல்டு பார்க்கும்போது இந்த இரண்டு சத்துக்களையும் மைக்ரோநியூட்ரியன் எல்லாம் கலந்து வச்ச காட்டுக்கும் தனித்தனியாக வச்ச காட்டுக்கும் பார்க்கும்போது தனித்தனியாக வச்ச காடு வந்து ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இந்த கலந்து வச்சது வந்து எனக்கு அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. அதனால் இந்த மைக்ரோநியூட்ரியன் மட்டும் நீங்கள் தனியாக வைங்க.
ஏன்னா நம்ம ஒரு உரம் கொடுக்கும்போது பேரூட்டச்சத்தை மட்டும் அந்த உரத்தை அந்த மரம் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கிட்டு இந்த மைக்ரோநியூட்ரியன் வந்து பெரும்பான்மை எடுக்காமல் போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ஃபீல்டு பார்த்த வரைக்கும் எனக்கு அப்படி தான் எனக்கு தோணுது. அதனால் நீங்கள் இந்த உரங்கள்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா மைக்ரோநியூட்ரியன் கலந்து வைக்காமல் தனித்தனியாக வைங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மைக்ரோநியூட்ரியன் பற்றியும் நான் தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதாவது ஒவ்வொரு மைக்ரோநியூட்ரியன் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா தென்னை மரத்தில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அதை பற்றி கூட நான் தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி இந்த தென்னை மரத்துக்கு நம்ம உரம் வைக்கும்போது இந்த மரத்தை சுற்றியே வச்சிடுறாங்க. அதாவது மரத்துக்கு பக்கத்துலேயே இந்த தூருக்கு தண்டுக்கு பக்கத்துலேயே உரத்தை கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஏன்னா ஆள் எடுத்து ஆள் விட்டு நம்ம குழி எடுத்து நம்ம வைக்கிறதுக்கு செலவாகுது தம்பி, இதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை, தண்ணி அங்கே தான் பாயுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் என்னையை பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, மரத்துலேருந்து ஒரு மூணு டு நாலு அடி தள்ளி ஒரு அரை அடி ஆழத்தில் அப்படியே நீள்வட்ட பா அப்படியே வட்டமாக நம்ம வந்து ரவுண்ட் எடுத்து அதில் நீங்கள் உரத்தை போட்டு அதுக்கப்புறம் அந்த உரம் தெரியாத, அதாவது அது வந்து ஆவியாகாத அளவுக்கு மண்ணை போட்டு நம்ம மூடிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி கட்டும்போது அந்த சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு வந்து தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம தென்னை மரத்துக்கு வந்து நம்ம எப்போ உரம் வைக்கிறோம், ஆறு மாதத்துக்கு ஒன்ஸ் நம்ம உரம் வைக்கிறோம். அது எப்படி அது தண்ணியில் அடிச்சிட்டு போகுது, இல்லாட்டி வந்து மழையில் வேஸ்ட் ஆகுது, இல்லாட்டி ஆவியாகுதுங்கிற பட்சத்தில் அந்த உரப்பற்றாக்குறை, அந்த உரத்தட்டுப்பாடு கூட மரத்தில் ஏற்படுறதுக்கு சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் நீள்வட்ட பாத்தியில் எடுத்துகிட்டு உரத்தை வச்சு உரத்தை மூடிடுங்க, அதான் ரொம்ப நல்ல விஷயம். நம்ம யூரியா, சூப்பர், பொட்டாஸ் இதெல்லாம் வைக்கும்போது நம்ம மைக்ரோநியூட்ரியன் கலந்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அது கூட வந்து நம்ம வேறு ஏதாச்சும் கலந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இயற்கை உரங்கள் எது கிடைச்சாலும் கலந்து வைங்க. அதாவது தொழு உரம் எது கிடைச்சாலுமே கலந்து வைங்க. ஒரு மரத்துக்கு வந்து குறைஞ்சது பத்து கிலோ ஆச்சும் அது கூட நீங்கள் கலந்து வைக்கும்போது அதோட ரிசல்ட்டு தனியாக தெரியுது. இந்த தொழு உரத்து கூட வந்து நீங்கள் வேப்ப புண்ணாக்கு கலந்து வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். ஒரு மரத்துக்கு குறைஞ்சது ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் வேப்ப புண்ணாக்கு நீங்கள் கலந்து நீங்கள் வைக்கலாம். அப்படி வைக்கும்போதும் அந்த மரத்துக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிது. அதாவது பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் வந்து கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னு பல விவசாயிகள் அவங்களே சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் இந்த உரத்துக்குள்ள வந்து வேப்ப புண்ணாக்கு கலந்து வைக்கிறதாலும் கண்டிப்பாக நீங்கள் கலந்து வைக்கலாம். அதாட்டி எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்க்குற பல விவசாயிகளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா அந்த விவசாயிகள் என்ன உரம் அதிகமாக வாங்கி பயன்படுத்துவாங்கன்னு பார்க்கும்போது யூரியா, டிஏபி, பொட்டாஸ், இல்லாட்டி யூரியா, ஃபேட்டம்பாட்ஸ், பொட்டாஸ் இந்த உரங்களை தான் அவங்க தொடர்ந்து வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ நான் சொன்னதில் வந்து நான் டிஏபியும் நான் சொல்லலை, ஃபேட்டம்பாட்ஸும் சொல்லலை. இவன் எதுக்கு வந்து இந்த இரண்டு உரங்களையும் பற்றி பேசாமல் மற்ற உரங்களும் மட்டும் ஏன் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பல விவசாயிகளுக்கு இந்த டவுட்டு கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னு பார்க்கும்போது இந்த டிஏபி, ஃபேட்டம்பாட்ஸ் இந்த இரண்டு உரத்துக்கு மாற்றாக தான் நான் சூப்பர் உரத்தை வந்து சொல்லியிருக்கேன். இந்த சூப்பர் உரத்தோட விலை வந்து நான் அதிகபட்சமே ஐம்பது கிலோ மூட்டை அறநூறுவான்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் இந்த டிஏபி, இந்த ஃபேட்டம்பாட்ஸ் உரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா கிட்ட வருதுங்க ஐம்பது கிலோ மூட்டை.
நீங்கள் அது வந்து நீங்கள் ஒரு மூட்டை வாங்கி பயன்படுத்துகிற இடத்துல இது இரண்டு மூட்டையை வாங்கி பயன்படுத்தலாம். அதில் இருக்கக்கூடிய சத்து, அந்த பாஸ்பரஸ் சத்து கொஞ்சம் அதிகமாக அந்த உரத்தில் இருக்குது. இந்த உரத்தில் அந்த பயிருக்கு தேவையான அளவுக்கு இருக்குது. நம்ம ஒரு மரத்துக்கு தேவையான அளவு சத்து கொடுத்தாலே போதுங்க. அதிக அளவு கொடுக்குறது வந்து நீங்கள் பொட்டாசு சத்து கூட நீங்கள் அதிக அளவு கொடுக்கலாம். ஏன்னா பொட்டாசு சத்து தான் தென்னை மரத்துக்கு அதிக அளவு தேவைப்படும். அதேமாரி நைட்ரஜன்னா அதிகமாக தேவைப்படும். ஆனால் அந்த பாஸ்பரஸ் சத்து வந்து நீங்கள் அதிகமாக கொடுக்குறது என்னை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கலாம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா பாஸ்பரஸ் வந்து எந்த ஒரு பயிருமே சீக்கிரமாக எடுத்துக்கவே எடுத்துக்காது. ஏன்னா பாஸ்பரஸ் சத்து வந்து அப்படியே பயிருக்கு பக்கத்துலேயே இருந்தாலும் அதை எடுக்க முடியாத வடிவத்தில் தான் இருக்கும். அது வந்து மற்ற உரங்கள் எடுக்கும்போது, அதாவது பயிர் வந்து யூரியா இல்லாட்டி பொட்டாசு இல்லாட்டி மைக்ரோநியூட்ரியன் பயிர் அந்த வேர்களை வந்து உரியும் போது அது கூட இந்த பாஸ்பரஸ் சத்து சேர்ந்து உறிஞ்சிக்கும். தனியாக அந்த பாஸ்பரஸ் சத்தை மட்டும் எந்த ஒரு பயிருமே எடுக்க முடியாது. அந்த வடிவத்தில் தான் அந்த பாஸ்பரஸ் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாஸ்பரஸ் சத்து வந்து மண்ணில் அந்த நம்ம ஒரு டைம் போட்டுட்டாலே அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பயிர்களுக்கு அது கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து அதிகப்படியாக நம்ம அதிக விலை உள்ள உரமாக இந்த டிஏபி ஃபேட்டமாஸ் உரத்தெல்லாம் நம்ம வாங்கி இந்த பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாக இருக்குது, அதை வந்து நம்ம பயிருக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து நமக்கு காசுக்கு வேஸ்ட்டுங்க. ஏன்னா இது வந்து காய் காய்க்கிற மரம், இதுக்கு வந்து பாஸ்பரஸ் சத்து பெருசாக தேவைப்படாது. எல்லாமே இதுக்கு வந்து என்பிகே வந்து நார்மலாக கிடச்சா மட்டும்தான் அந்த மரத்தோட வளர்ச்சி, காய்கள், பூக்கள் எல்லாமே ஒரே சீராக அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். இதே இந்த டிஏபி இந்த ஃபேட்டமாஸ் உரத்தெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் கன்று மரத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா அதுக்கு வந்து பாஸ்பரஸ் சத்து இருந்தால் தான் அந்த தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், வேர் அதிகமாக பிடிக்கும், அதுக்கெலாம் அந்த சத்து தான் தேவைப்படும். அதனால தான் நான் சொல்கிறது, இந்த காய் காய்க்கிற மரத்துக்கு நீங்கள் செலவு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த டிஏபி இந்த ஃபேட்டமாஸ் உரத்தெல்லாம் வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் மைக்ரோநியூட்ரியன் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா அதில் தான் அந்த பயிர்களுக்கு அதிகமாக பூக்கள் எடுக்கிறதுக்கு, காய்கள் அதிகமாக பிடிக்கிறதுக்கான சத்துக்கள் அதுலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்க்கும்போது ஒரு நாள் இருக்குங்க. தென்னை மரத்துக்கு தொடர்ந்து நம்ம எப்படி நம்ம நீர் கட்டுறோம், ஏன்னா தென்னை மரம் வந்து மரப்பயிர், அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம நீர் கொடுத்தே ஆகணும். அடுத்தது பார்க்கும்போது உழவு. நம்ம வந்து வருஷத்தில் நம்ம குறைஞ்சது ஒரு நாலஞ்சு டைமாச்சும் நம்ம உழவு ஓட்டியே ஆகணுங்க. நம்ம அந்த உழவு ஓட்டும் போது அதோட ரிசல்ட் மட்டும் தனியாக நமக்கு தெரியுது. அடுத்தது பார்க்கும்போது களை வேளாண்மை. நம்ம எந்த ஒரு பயிராக இருந்தாலுமே களைச்செடி இல்லாமல் நம்ம வச்சுக்கிட்டாலே நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணி, உரம் எல்லாத்தையும் அந்த பயிரை எடுத்துக்கிட்டு அதுக்கான தேவையான மகசூலை நம்மகிட்ட அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த பயிருக்கு வந்து நம்ம தேவையான நேரத்துலையும் தேவையான அளவு நம்ம உரங்கள் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். இதை பற்றி தான் இந்த வீடியோலாம் உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். அதாவது தென்னை மரத்துக்கு இந்த உரங்கள் போதும், இதே நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் சில விவசாயிகள் வந்து பத்துக்கு இப்போ இருபத்தாறு இருபத்தாறு பதினேழு பதினேழு இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறீங்க. இதுவும் பயன்படுத்தலாம், தப்பு இல்லை. அதில் வந்து என்பிகே இருக்குது, எல்லாமே இருக்குது. இது கூட வந்து நீங்கள் சிஎம்எஸ் நீங்கள் கலந்து பயன்படுத்துங்க. இந்த பத்துக்கு இருபத்தாறு பதினேழு பதினேழு நீங்கள் பயன்படுத்தும் போது நான் சொல்கிற அந்த விலையோட கொஞ்சம் அதிகமாக விலை வரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பத்துக்கு இருபத்தாறுலாம் நம்ம ஒரு ஆயிரத்தி எட்நூறுவான்னு வச்சுட்டா ஒரு மரத்துக்கு ரெண்டு கிலோ வாங்கி வாங்கி பயன்படுத்துவீங்க. ரெண்டு கிலோ வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன். இதேமாரி பதினேழு பதினேழுலாம் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவான்னு வச்சுட்டா கூட ரெண்டு கிலோ நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது ஐம்பத்தாறு ரூபா கிட்ட வந்துடும். ஆனால் நான் சொன்ன உரத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும் போது அதிகபட்சம் அறுபது ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு முடிஞ்சிடும். அந்த பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு, இந்த பதினேழு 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 பதினாறு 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 இந்த உரங்கள்லாம் வந்து அவங்களே கலந்து கொடுக்குறாங்க. அதாவது கம்பெனி கலந்து கொடுக்கறதுனால இதோட இந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம வாங்கி நம்ம கலந்துக்கிட்டால் நம்ம வைக்கிற உரத்தோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்கும். இதே அது கம்பெனிக்காரங்கன்னு கலந்து கொடுத்துட்டாங்கன்னா அந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் எப்போதும் என்னோடய விவசாயிகள்கிட்ட நான் சொல்கிறது என்னென்னு பார்க்கும்போது, நீங்கள் வந்து கொஞ்சம் சிரமப்படாதீங்க. ஒரு நாலு உரம் இல்லாட்டி அஞ்சு உரம் இப்போ நான் சொல்லியிருப்பேன்னா அந்த உரத்தை நீங்களே கலந்து நீங்களே வச்சுருங்க. அப்படி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு அதிக அளவு கிடைக்கும். அதே நேரத்தில் உர செலவு வந்து கம்மியாக இருக்கும். இல்லை எனக்கு கலக்கிறதுக்கு இதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உர செலவு அதிகம், அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்களோட அளவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் உரம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு இப்போ சொன்ன அந்த நாலு உரத்தை வாங்கி நீங்களே கலந்து நீங்களே வச்சுருங்க, அதான் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி இப்போ பல விவசாயிகள் என்கிட்ட சொல்கிறது என்னென்னு பார்க்கும்போது, நான் இந்த வீடியோ பார்த்தேங்க, இந்த வீடியோவில் வந்து இந்த ஜெல்லு வாங்கி ஊற்ற சொன்னாங்க, இந்த மருந்து வாங்கி ஊற்ற சொன்னாங்க, இப்படி ஊற்றினா நிறைய காய்க்கும்னு சொன்னாங்க, அதனால் நான் வாங்கி ஊற்றினேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் ஊற்றிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, நீங்கள் தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து ஒரு காய்கறி பயிர் நம்ம நடவு நடுறோம்னா நம்ம ஒரு உரம் கொடுத்தோம்னா அதோட ரிசல்ட் வந்து ஒரு பத்து நாள், அதிகபட்சம் பத்து டு பதினஞ்சு நாள்லேயே நம்ம பார்த்துடலாம். ஏன்னா காய்கறி பயிர் அது உடனே எடுத்துகிட்டு நமக்கு உடனே ரிசல்ட்டு கொடுத்துரும். ஆனால் அந்த தென்னை மரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு உரம் இல்லாட்டி ஒரு மருந்து நம்ம கட்டி அது வந்து நம்ம ரிசல்ட்டு பார்க்குறதுக்கு குறைஞ்சபட்சம் மூணு மாதம் குறைஞ்சபட்சம் மூணு மாதம் ஆகுதுங்க. அதனால் நீங்கள் நீங்கள் எந்த ஒரு மருந்து நீங்கள் கொடுத்தாலுமே அதுக்கு ரிசல்ட் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்கு மூணு மாதம் வரைக்கும் ஆகுது. அதனால தான் இப்போ பல விவசாயிகள் வந்து இன்னும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு பல விவசாயிகள் போயிட்டு என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கும்போது, நான் அந்த ஜெல் வாங்கி ஊற்றினேன், ஆனால் ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி தான் ஊற்றினேன், ஆனால் அந்தளவுக்கான ரிசல்ட் இல்லை, என்னை ஏமாற்றிட்டாங்க, நான் ரெண்டு டைம் மூணு டைம் ஊற்றி எனக்கு பெருசாக முன்னாடி காய்ச்ச அளவுக்கு கூட தென்னை மரத்தில் காய்கள் இல்லை, இப்போ வந்து ரொம்ப கம்மியாகிடுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பல பேர் வந்து இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு அதெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விதத்தில் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். ஏன்னா காலம் இப்போ அப்படி போயிட்டுருக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடலாம் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கையாக உள்ள ஒரு பொருள் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் மட்டும் அந்த பொருளை வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா மார்க்கெட்டில் வந்து இப்போ ஆயிரம் பொருள் இருக்குது. உங்களுக்கு யார் நம்பிக்கையாக கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. அதிகமாக ஏமாறாதீங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ விவசாயிகளை தான் அதிகமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் நீங்களும் தெளிவாக இருந்துக்கங்க. இந்த வீடியோவில் தென்னை மரத்துக்கு நம்ம என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், எந்த டயத்தில் கொடுக்கலாம், அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.